ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், டுடே எபிசோடில் பாஞ்சாலி வந்து ஃபைல்ஸ்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. அனு வராங்க. இந்த ரேணு இல்லாமல் ரொம்ப கஷ்டமாக இருக்கா, அவள் தான் எல்லா ஃபைல்ஸும் அரேஞ்ச் பண்ணி தருவா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சரிம்மா, அப்போ ரேணு ஒர்க்குக்கு கூப்பிட்டுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு ரேணுக்கு வந்து கால் பண்ணுறாங்க. இந்த மாதிரி ஒர்க்குக்கு வந்துரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ரேணு வந்து ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறாங்க. ரேணு வந்து பாஞ்சாலி வீட்டுக்கு வந்துட்டு இருக்காங்க. அப்போ பாஞ்சாலியோட அம்மா வந்து கால் பண்ணுறாங்க. உன்னை வீட்டுக்கு வரதுக்கு முன்னாடி நான் மீட் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஒரு கோயிலை வச்சு மீட் பண்ணுறாங்க. பாஞ்சாலி அவங்க அம்மா வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி நீ வந்து என் பொண்ணுக்கிட்ட அசிஸ்டண்ட்டாக இருந்தால் என் மருமகனுக்கும் பாஞ்சாலிக்கும் தான் சண்டை வரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஏன் என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இந்த மாதிரி அனுவோட கல்யாணம் நின்னனால என் மருமகன் வந்து உன் மேலே கோவமாக இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ரேணு வந்து வீட்டுக்கு வந்துடுறாங்க. ரொம்ப ஃபீல் பண்ணி அழறாங்க. மாயா வந்து அவங்களோட ஹஸ்பண்ட் ஃபோட்டோவை பார்த்துட்டு இருப்பாங்க. அப்போ மாணிக்கம் வராரு. என்ன என் ஃபோட்டோவை பார்த்துட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நம்ம யாரை பார்த்துட்டு இருக்கோமோ அவங்கள மாரி தான் குழந்தை பிறக்குமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்போ மாயாவுக்கு வந்து ஸ்டொமக் பெயின் அதிகமாகிடுது. மாணிக்கம் வந்து ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போகிறாரு. Thank you.